தேர்வில் விடை எழுதிய பின்னர் அதனை கோடிட்டு அழித்தால் குற்ற செயலாக கருதப்படும். மாணவர்களுக்கு மாவட்ட முதன்மை கல்வி அதிகாரி எச்சரிக்கை. தமிழகத்தில் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு இன்று முதல் தொடங்கி நடைபெற்று வருகிறது. தேர்வு நடவடிக்கைகளை கண்காணிக்க பறக்கும் படையும் நிலைப்படையினரும் நியமிக்கப்பட்டுள்ளனர். மேலும் முதன்மை கண்காணிப்பாளர்கள், துறை அலுவலர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அலுவலக பணியாளர்கள் தேர்வு பணியில் ஈடுபட்டுள்ளனர். சேலம் கோட்டை பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்று வரும் 12ஆம் வகுப்பு தேர்வை மாவட்ட முதன்மை கல்வி அதிகாரி ஞானகௌரி நேரில் பார்வையிட்டார். அப்போது பேட்டியளித்த அவர், தேர்வு எழுதி முடித்த பின்னர் விடைத்தாள்களில் உள்ள விடைகளை கோடிட்டு அடித்திருந்தாலும் குற்ற செயலாக கருதப்படும். அடுத்த 2 பருவ தேர்வுகள் எழுத முடியாத அளவுக்கு தடை விதிக்கப்படும் என்று அவர் எச்சரித்தார். கரூர் மாவட்டத்தில் மொத்தம் 104 பள்ளிகளைச் சேர்ந்த 11,472 மாணவ மாணவிகள் தேர்வு எழுதினர். தேர்வு நடைபெறும் இடங்களில் மாணவ மாணவிகளுக்கு அறிவுறுத்தும் வகையில் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டுள்ளது. ஆள்மாறாட்டம் செய்தல் போன்ற தகாத செயல்களில் ஈடுபட்டால் 5 ஆண்டுகளுக்கு அல்லது நிரந்தரமாக படிக்கவும் தேர்வு எழுதவும் மதிப்பெண் சான்றிதழ்கள் ரத்து மற்றும் நிறுத்தல் போன்ற தண்டனைகளுக்கு மாணவர்கள் ஆளாக நேரிடும் என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதேபோல் புதுச்சேரியில் +2 அரசு பொதுத் தேர்வு இன்று காலை தொடங்கியது. புதுவை மற்றும் காரைக்காலைச் சேர்ந்த 53 அரசு பள்ளிகள் மற்றும் 82 தனியார் பள்ளிகளைச் சேர்ந்த 15,659 மாணவ மாணவியர்கள் இன்று +2 பொதுத் தேர்வு எழுதுகின்றனர். மாணவ மாணவிகள் காலையில் அவர்களுடைய பெற்றோர்களுடன் கோவிலுக்கு சென்று பள்ளிகளுக்கு வந்திருந்தனர். புதுச்சேரியில் அனைத்து தேர்வு மையங்களிலும் துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது.